Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இந்த வாரம் Neeya Naana உண்மையிலேயே சூப்பர் தலைப்பு. சோசியல் மீடியாவில் ட்ரால் செய்பவர்கள், சோசியல் மீடியாவில் கேலி செய்பவர்கள், அந்த கேலிக்கு ஆளானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு. அதாவது ஒரு சிலர் இந்த சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டுக்கிட்டு ஜாதி பெருமை பேசிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க, மத பெருமை பேசிக்கிட்டு ஒரு சிலர் இருப்பாங்க, சிலர் வந்து பைத்தியகாரத்தனமான வீடியோக்கள் போடுவாங்க, சில குரல் ஆபாசமான வீடியோக்கள் போடுவாங்க, கிரிஞ்சித்தனமான வீடியோக்கள் போடுவாங்க இல்லையா? இது மாதிரியான வீடியோக்களை கேலி செய்யக்கூடியவங்க, ட்ரால் செய்யக்கூடியவங்க ஒரு பக்கமும், அந்த கேலிக்கு ஆளானவர்கள் ஒரு பக்கமும் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியான கேலி செய்யறதால நான் எந்த அளவுக்கு நாங்க பாதிக்கப்படுறோம், எங்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஏற்படுது அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. அதுல முத ஆரம்பிச்சது நம்ம தினகரன் தான். எந்த தினகரன் தெரியும்ல, நம்ம மன்னர் பரம்பரை.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும், கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ஓகே, நீங்க எப்படி ட்ரால்ல மாட்டினீங்க?
நான் ஃபஸ்ட்டு இந்த Neeya Naana ஷோவில் தான் வந்து க கம்யூனிட்டி பற்றி பேசி நான் ட்ரோல் ஆனேன். கமெண்ட் பண்ணுறாங்க, தப்பாகவும் கமெண்ட் பண்ணுறாங்க, பேடாகவும் கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க அந்த தப்பான கமெண்ட் பண்ணும்போது என்னோட என்னோட இடத்துலேருந்து அவங்க பார்க்க, என்னோட சுச்சுவேஷன்லேருந்து அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நான் இந்த Neeya Naanaல கலந்துகிட்டதால நான் ட்ரால் செய்யப்பட்டேன், இதனால எவ்வளவு மன ரீதியா பாதிக்கப்பட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி தினகரன் சொல்றாரு. முத இவர் ஏன் ட்ரால் செய்யப்பட்டாரு, ஏன் இவர் கிண்டல் செய்யப்பட்டாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட அவர் பேசின பேச்சு தான். நாங்க வந்து நாங்களாம் வந்து மன்னர் பரம்பரை, நாங்களாம் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க, நாங்க எங்களோட பார்வையே ராஜ பார்வையா இருக்கும், எங்களோட நடையே ஒரு மன்னர் நடையா இருக்கும், ஒரு ராஜ நடை தான் நாங்க நடப்போம் அப்படின்னு சொல்லி அவர் பேசின விதம். அதாவது தன்னோட சுய ஜாதி பெருமை பேசுறது மட்டும் இல்லாம தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஜாதியை சேர்ந்தவங்க, அடுத்த ஜாதியை சேர்ந்தவங்கள ஒரு இழிவா பாக்குறது, அவங்களெல்லாம் மட்டகரமா ட்ரீட் பண்றது, இதெல்லாம் அவரோட பேச்சுல இருந்ததால இது அன்னைக்கு பெரிய அளவுல ட்ரால் செய்யப்பட்டது. குறிப்பா இதே Neeya Naanaல அவருக்கு எதிர் திசையில Tamil செல்வின்னு சொல்லி ஒரு பொண்ணு ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்க. அவங்க அப்பவே சொன்னாங்க, டே தங்கம், நானுமே உன் இடத்துல இருந்து வந்த வந்தேன்டா, நானும் உன்ன மாதிரி ஜாதி பெருமை பேசினவதான், ஆனா அது பிற்காலத்துல படிப்பு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது எவ்வளவு பெரிய தப்புன்றது புரிஞ்சது. நீ ஜாதி பெருமை பேசுறதால அது உன் லைஃபுக்கு அஞ்சு பைசா பிரயோஜனம் இருக்காதடா, சொன்னா புரிஞ்சுக்கடா தங்கம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே தமிழ்ச்செல்வி அதை குறிப்பிட்டு காட்டினாங்க. அது இல்லாம அன்னைக்கு அது சோசியல் மீடியாவில பெரிய அளவுல ட்ரால் ஆச்சு. நம்ம மன்சூர் கூட அதை பத்தி மசாலாவோட எல்லாம் போட்டுட்டு இருந்தான். அப்போ சோசியல் மீடியால பெரிய அளவுல அதை கண்டிச்சு பேசுனாங்க. இந்த ஜாதி வெறி பேசுறது, ஜாதி பெருமை பேசுறது இது எவ்வளவு பெரிய தவறுன்றத சோசியல் மீடியாவில காமெடியாவும் நகைச்சுவையாவும் கிண்டல் வழியாவும் பெரிய அளவுல சுட்டி காட்டப்பட்டது. ஆனா அன்னைக்கு அது சுட்டி காட்டப்பட்டது இந்த தினகரனுக்குள்ள எப்பேற்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. இவ்வளவு பேர் என்ன கிண்டல் பண்றாங்களே, அப்ப நான் தவறு தான் செஞ்சுட்டேனோ, நான் நான் இருக்கிறது ஒரு தவறான புரிதல் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தினகரனுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றத்தை அவரே அங்க சொன்னாரு.
ஆ
இந்த பரம்பரையெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம?
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். அதான் சார் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே, அனைவரும் சமம். ஓகே, இப்ப எந்திரிச்ச அந்த நட நடந்து வந்து ஒரு கை கொடுத்துட்டு போங்க.
ஆமாம்.
இப்படி ஒரு புரிதலை ஏற்படுத்திருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உண்மையிலே சோசியல் மீடியாவோட வெற்றினே சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து அந்த புரிதல் இல்லாம தானே, ஒரு தெளிவு இல்லாம தான் ஒரு ஜாதி பெருமை பேசி அடுத்த ஜாதியை சேர்ந்தவங்கள என் நடை மூலியமா நான் அடுத்தவனை காயப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான அந்த சுய ஜாதி பெருமை பேசிட்டு அலைஞ்சாங்க இல்லையா, இதெல்லாம் எவ்வளவு தவறுன்றத இந்த சோசியல் மீடியா தான் புரிய வச்சது. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா மத பெருமை பேசிட்டு அலைவாங்க. எங்க மதம் தான் அப்படியாப்பட்டது, மற்ற மதத்தை சேர்ந்தவங்களாம் அப்படியாப்பட்டவன், அவன்லாம் இழிவானவன், அவன் தீவிரவாதி அப்படின்னு சொல்லி மத பெருமை பேசுவாங்க. அதுவுமே இதே Neeya Naanaல ஒரு ஒரு தடவை விவாதம் செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா சோசியல் மீடியாலும் அதை பத்தி பேசப்படுது. இப்போ உதாரணத்துக்கு இந்த பஹல்காம் தாக்குதல் எடுத்துட்டாலுமே இந்த சோசியல் மீடியா தான் அதை நோக்கி கேள்வி கேட்டது. ஏண்டா எவனோ ஒரு தீவிரவாதி அடிச்சுட்டு போயிட்டான், அதுக்காக எப்படி அந்த மதத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் நீங்க குற்றவாளி ஆக்குவ? இப்போ இன்னும் மற்ற மதத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சுட்டானா அந்த மதத்தை சேர்ந்த எல்லாருமே எப்படி நம்ம குற்றவாளி கூண்டில் நிறுத்துருமா அப்படிங்கிற கேள்வி சோசியல் மீடியாவில பரவலா கேட்கப்பட்ட பிறகுதான் சாமானிய மக்களுமே கேட்கறாங்க, ஆமா சரிதானே, எப்படி அந்த மதத்தை சேர்ந்த எல்லாருமே நீ குற்றவாளி சொல்லலாம் அப்படின்ற கேள்வி இந்த பரவலானதுக்கு பிறகு மக்களுக்கு மத்தியில ஒரு புரிதல் ஏற்படுது. இதே மாதிரி இந்த சோசியல் மீடியாவில வெற்றியை நம்ம பார்க்கலாம். இப்ப சமீபத்துல அசோக் நகர்ல ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூல், அந்த கேர்ள்ஸ் ஸ்கூல்ல ஒரு சாமியாரை கூப்பிட்டு வராங்க. ஒரு சாமியாரை கூப்பிட்டு வந்துட்டு அந்த சாமியார் பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் பேசுறாரு. நீ முன் முன் ஜென்மத்துல நீ செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல நீ வந்து குருடா பிறக்கிற, நீ ஊனமுற்றவனா பிறக்கிற அப்படின்னு சொல்லி பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் பேசினாரு. அப்பவே சோசியல் மீடியா அதை எதிர்த்து கண்டிச்சு விமர்சனங்கள் செய்யப்பட்டது. சோசியல் மீடியாவில் அதோட ட்ரால் மெட்டீரியலா மாட்டப்பட்டது. அது எந்த அளவுக்கு ஒரு இப்ப சமூகத்துல பிரதிபலிப்பு ஏற்பட்டதுன்னா அந்த சாமியார் கைது செய்யக்கூடிய அளவுக்கு அந்த நிலைமை போச்சு. இனி எந்த ஒரு பள்ளியிலுமே, அது அரசு பள்ளியோ தனியார் பள்ளியோ, எந்த ஒரு பள்ளியிலுமே இது மாதிரியான பிற்போக்கு கருத்துக்கள் புகுத்தப்படாது அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமை நிறுத்தப்பட்டுச்சுங்களா. இதுக்கு காரணம் சோசியல் மீடியாவோட வெற்றி தான். ஏன் சமீபத்தோட நம்ம கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு ஸ்கூல்ல ஒரு புள்ள வயசுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக உனக்கு மாதவிடாய் முத முறையா மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு, இந்த மாதவிடாய் உனக்கு தீட்டுன்னு சொல்லி அந்த பிள்ளைய படிக்கட்டுல உட்கார வச்சு பாடம் நடத்த சொன்னாங்க, பரீட்சை எழுத சொன்னாங்க. அப்ப அதை எதிர்த்து சோசியல் மீடியால, யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாருமே அதை எதிர்த்து கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்டதோட விளைவு என்னாச்சுன்னா அந்த ஸ்கூல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இனி எங்கேயுமே அந்த மாதிரி ஒரு பெண் பாதிக்கப்படக்கூடாத ஒரு தீர்வு எட்டப்பட்டது பாத்தீங்களா. இந்த தீர்வு தான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கையால கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி அப்படிங்கிறத சொல்லலாம். அப்படி ஒரு வெற்றி தான் இங்க தினகரனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு மனமாற்றம் ஏற்பட்டது. பிறப்பால் எல்லாருமே சமந்தான் அப்படின்ற ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்குன்னா இது சோசியல் மீடியாவில கிடைச்ச வெற்றி. அதோட தான் அங்க கோபிநாத் சொன்னாரு, இப்ப நீ நடடா, இப்ப நீ நடந்து அவங்க எல்லாரும் போய் கை கொடு, இப்படி நடந்து போறது தெரியுமா, இன்னைக்கு ஒரு மனமாற்றத்தோட நடந்து போறல, இதுதான் உண்மையான ராஜ நடடா அப்படின்னு சொன்னாரு பாருங்க. பார்க்கவே அப்படி நிகழ்ச்சியா இருந்தது. சரி, இன்னைக்கு நடந்தது Neeya Naanaல ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சோசியல் மீடியாவில இப்படி இப்ப ட்ரால் செய்யறதால இப்படி பல சமூகத்துல மாற்றம் ஏற்படுது. ஆனா அந்த ட்ரால் அப்படிங்கிற பேர்ல வந்து பல பேர் காயப்படுத்தப்படுறாங்க. அதுல வந்து வரம்பு மீறி கிண்டல் செய்யறது, ஒருத்தருடைய உருவங்களை நோக்கி கிண்டல் பண்றது, அவங்களோட குடும்பத்தை நோக்கி இந்த மாதிரி கிண்டல் பண்றதால பல பேர் அங்க காயப்படுறது உண்மையால இருக்கதான் செய்யுது. அதுல குறிப்பா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த வள்ளி கும்மி நடனம் ஆடக்கூடியவங்க. அந்த மாதிரி நடனம் ஆடும் போது அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க கணவரை பார்த்து கண்ணடிச்சிருக்காங்க. அந்த கண்ணடிச்ச விதம் ரொம்ப கியூட்டா இருக்குன்னு சொல்லி அந்த டைம்ல ட்ரெண்ட் ஆச்சு. ஆனா அந்த ட்ரெண்ட் எந்த அளவுக்கு ஆச்சோ, அவங்க அந்த அந்த பெண் வந்து ஒல்லியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய உருவ கேலி பண்ணி அவங்களோட பாடி ஷேமிங் பண்ணி பெரிய அளவுல அன்னைக்கு ட்ரால் செய்யப்பட்டது. இதையுமே அந்த பெண் அந்த இடத்துல அவ்வளவு சோகமா அந்த இடத்துல வெளிப்படுத்தினாங்க.
ட்ரோல் ஆனதுக்கு ரீசன் தேடி வந்திருக்கேன்.
நிறைய இடத்துல தேடி இருக்கேன். யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல. ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல. நான் லீனா இருக்கேன்னா அது என் தப்பு இல்லை. உலகத்துல எல்லாரும் அழகு, எல்லாரும் அழகு. எனக்கு நான் அழகு, என் பொண்ணுக்கு நான் அழகு.
இதையுமே அங்க கோபிநாத் சுட்டி காட்டி பேசினாரு. இப்போ ஒரு சமூகத்துல ஒரு தவறு ஏற்படுது, ஒரு நபர் வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு கருத்தை பரப்புறாரு, அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி செயல்படுறாருன்னா அதை நீங்க ட்ரால் பண்றதோ, அதை நீங்க விமர்சனம் பண்றதோ, அதை நோக்கி கேள்வி கேட்கறதோ உண்மையில ஆகமான ஒரு விஷயம். ஆனா சம்பந்தமே இல்லாம ஒருத்தரை நீங்க இந்த மாதிரி காயப்படுத்துறது, அவங்களுடைய உருவங்களை நோக்கி காயப்படுத்துறது, அவங்களுடைய குடும்பத்தை நோக்கி காயப்படுத்துறதுங்கிறது இது ஒரு தவறான விஷயம் தானே, இது தவிர்த்துக்க வேண்டிய விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கோபிநாத் இந்த இடத்துல சொன்னாரு. உண்மையில தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். யாருடைய பர்சனல் அட்டாக் அப்படிங்கிறது என்னைக்குமே போகக்கூடாது. விமர்சனம் அப்படிங்கிறது ஒருத்தருடைய மூக்குக்கு முன்னாடி விரல் நீட்டி பேசுற வரைக்கும் அனுமதி இருக்கே தவிர அந்த மூக்கை போய் தொடுறதுக்கோ அவங்கள காயப்படுத்துறதுக்கோ எந்த வகையிலுமே எந்த ஒரு விமர்சனத்துக்குமே இடம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல ஒண்ணு நம்ம ஸ்ட்ராங்கா சொல்லலாம். கிரியேட்டர்ஸ் இருக்காங்களே, ஒரு யூடியூப் சேனல்ல ஒருத்தவங்க வீடியோ போடக்கூடியவங்க, ரெகுலரா ஒரு சேனல் நடத்தக்கூடியவங்க, அது மாதிரியான கிரியேட்டர்ஸ் மத்தியில பெரிய அளவுல இது மாதிரியான தவறுகள் நடக்காது. ஒருத்தவங்களோட குடும்பத்தை டார்கெட் பண்ணி பேசுறது, ஒருத்தவங்களோட உருவத்தை டார்கெட் பண்ணி பேசுறது, அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை டார்கெட் பண்றது, அது கிரியேட்டர்ஸ் உண்மையில அந்த மாதிரிக்கான செயல்கள் செய்ய மாட்டாங்க. இது எங்க நடக்கும் அப்படின்னா இதெல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல நடக்கும். கமெண்ட்ல வந்து ஏதாவது ஒரு வீடியோ போட்டா அங்க வந்து ஏதாவது ஒன்று என் கமெண்ட் ஒன்று போட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்கு அவனுக்கு சம்பந்தமே இருக்காது. அது மாதிரியான கமெண்ட்கள். பெண்கள் யாராவது ஒருத்தவங்க ஒரு வீடியோ வந்துருச்சு அப்படின்னா அந்த பெண்களுடைய நடத்தையை பத்தி பேசுறது, யாரோ ஒரு பிரபலங்கள் விவாகரத்தாயிரும், அந்த விவாகரத்துக்கு என்ன காரணம், நீ முத ஒழுக்கமா, அவ அப்படி செஞ்சிருப்பா அப்படி சொல்லி சம்பந்தம் இல்லாம இவன் லைஃபுக்கு அது சம்பந்தமே இருக்காது. அந்த கமெண்ட்லாம் பார்த்தோம்னா டேய் நீங்களா மனுஷன் தானாடா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு மோசமான கமெண்ட் போடுறாங்க தெரியுமா. அந்த கமெண்டால ஏற்படக்கூடிய விளைவுகள் தான். ஆனா அது மாதிரியான ஆர்வ கோளாறுல போடக்கூடிய இது மாதிரியான கமெண்ட்டுகள், அடுத்தவங்களை தரக்குறைவா பேசக்கூடிய கமெண்ட்டுகளால பல பேர் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அவங்களுடைய குடும்ப ரீதியா ஒரு மன ரீதியா எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்றதையுமே இந்த Neeya Naanaல ரொம்ப தெளிவா பேசுனாங்க. ஆனா அதே நேரம் இப்போ ஒரு கிரியேட்டர்ஸா இருக்கிறாங்க, ஒரு ஒரு சோசியல் மீடியாவிலோ இன்ஸ்டாகிராம்லயோ ஒரு வீடியோ பதிவிடக்கூடிய ஒருத்தவங்க, அவங்கள நோக்கி ஒரு கமெண்ட் வருதுன்னு வைங்களேன், அந்த கமெண்ட்டை பல பேர் இன்னைக்கு பர்சனலா எடுத்துக்கிறாங்க. ஐயோ என்னை பத்தி இப்படி ஒரு கமெண்ட் போட்டானே, என்னால தாங்கிக்க முடியலையே, தூக்கம் வரலங்க எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர் இருக்கிறாங்க. ஒரு கமெண்ட்டை ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறாங்கல்ல, அதை பத்தி விவாதிக்கப்பட்டது, அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆனா இவங்க எல்லாத்துக்குமே தன்னை பத்தி பாசிட்டிவா பேசினாலும் எது பேசினாலும் ஹர்ட் ஆகுறாங்களோன்னு தோணுது.
நீங்க எல்லாத்தையும் ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிறீங்களோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் விவாதிக்க வேண்டிய விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு ஒரு கண்டென்ட் போடுறோம், அது மூலியமா சமூகத்துல ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இது பரவலா பேசப்படுது. அதே மாதிரி ஒரு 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 சில செயல்களால ஒரு சிலர் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த கமெண்ட்டுகளால பாதிக்கப்படுறாங்கன்றது இதுவுமே சமூகத்துல பேசப்படுது. ஆனா ஒரு சிலர் கமெண்ட்டுகளை தனக்குரியதா எடுத்துக்கிறாங்க, அதனால பெரிய அளவில் டிப்ரெஷனுக்கு ஆளாகிறாங்க தெரியுமா. இது இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்படுறதே இல்லை, அது Neeya Naanaல பேசப்படுறது பெரிய விஷயம்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம சொல்றது என்னன்னா, நீங்க எப்போ ஒரு கிரியேட்டரா இருக்கிறீங்களோ, ஒரு கருத்தை நீங்க வந்து அதை நீங்க ஒரு வீடியோ மூலியமா நீங்க சொல்றீங்க, ஒரு யூடியூப் சேனல் நடத்த சொல்றீங்க, இல்ல இன்ஸ்டாகிராம் மாதிரியான தளங்கள்ல வீடியோ பதிவிட செய்றீங்க, இல்ல ஃபேஸ்புக்ல நீங்க எழுத ஆரம்பிக்கிறீங்க, இல்ல வாட்ஸ்அப்ல ஒரு கண்டென்ட் நீங்க ஷேர் பண்றீங்க அப்படின்னா அப்ப நீங்க பொதுத்தளத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். எப்போ பொதுத்தளத்துல நீங்க ஒரு கருத்தை பதிவு செய்றீங்களோ அதுக்கு எதிர்கருத்து தானா வரதான் செய்யும். ஏன்னா யா நீங்க எப்பேற்பட்ட தூய கருத்து, எவ்வளவு புனிதமான கருத்து நீங்க பேசினாலுமே எதிரில இருந்து ஒரு கருத்து வரும். எல்லாருமே உங்களை பாசிட்டிவா தான் கமெண்ட் பண்ணணும். ஆஹா சூப்பர், பயங்கரமா பேசிட்டீங்க, பயங்கரமா செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே உங்களை பாராட்டி வந்துடாது. கண்டிப்பா எதிர்மறையான ஒரு கமெண்ட் வரதான் செய்யும். இதெல்லாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சுதான் நீங்க பொது தளத்துக்கே வரணும். ஐயோ என்னை பத்தி இப்படி பேசிட்டாங்களே, எனக்கு தூக்கமே போச்சு, எனக்கு என்னால இதுல மீளவே முடியலையே அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு டிப்ரெஷன் ஆகக்கூடிய நபர்கள் இங்க பெரிய நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லைங்க. இப்போ இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிறோமே, நம்ம சேனல்ல இன்னைக்கு இந்த வீடியோ இப்ப Neeya Naana பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இதோட கமெண்ட்ல கீழே போய் பாருங்க, எத்தனை சங்கிகள் கமெண்ட் போடுவோம். இதுக்கு சம்பந்தமே இருக்காது, இந்த தலைப்புக்கும் நமக்கு சம்பந்தம் இருக்காது. டே துலுக்கா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து திட்டுவான், டே துலுக்க தீவிரவாதிகளே அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து திட்டுவான். இது மாதிரி பல பைத்தியங்கள் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. என்னைக்கு நம்ம ஒரு பொது பணிக்கு ஒரு சமூக பணிக்குன்னு சொல்லி வந்துட்டோமோ எதிர்மறையான கருத்துக்கள் வரதான் செய்யும். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி அதை கடந்து போய் தான் ஆகணும். ஒன்னும் இல்லை, இன்னைக்கு காலையில மன்சூர் ஒரு வீடியோ போடுறான். இந்தியா பாகிஸ்தான் இந்த வார சம்பந்தமான ஒரு வீடியோ போடுறான். அதுல இத்தனைக்கும் மன்சூர் பாகிஸ்தானை திட்டி தான் வீடியோ போடுறான். ஆனா அதுல சங்கிகள் வந்து டே துலுக்கா உன்னை பத்தி தெரியாடா, நீங்க தான் பாகிஸ்தான் ஆதரவாளர் வச்சுடா, துலுக்க பசங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அசிங்க அசிங்கமான கமெண்ட் போடக்கூடிய அளவுக்கு இது மாதிரியான அரக்கிருக்குகள் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் நம்ம கடந்து போய் தான் ஆகணும். இப்படிதான் சமீபத்துல ஒரு தடவை கேரளாவில் வந்து நமக்கு ஒரு கால் வந்துச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேரளாவில் வந்து அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க, உங்க வீடியோ ரொம்ப நல்லா இருக்கும், நான் பார்க்கக்கூடிய சில சேனல்ல உங்க சேனல் முக்கியமானது, டெய்லி உங்க வீடியோ மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவங்க வாழ்த்து சொல்லுவாங்க. ஒரு தடவை அவங்க ஃபோன் பண்ணி என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு கமெண்ட் போட்டேங்க, ஒரு செய்தி ஒரு நியூஸ் வந்துச்சு, அதில் போய் கமெண்ட் போட்டேன். கமெண்ட்ல வந்து இந்த சங்கிகள் வந்து அசிங்க அசிங்கமா கேட்குறாங்க, என்னால தாங்க முடியலங்க, தூங்கி ரெண்டு நாள் ஆச்சு தெரியுமா, இதனால எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, இது எங்கேயா போய் கேஸ் கொடுக்கலாமா, ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்களேன்னு சொல்லி மன்சூருக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ மன்சூர் சொன்னா, இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, சாதாரண விஷயங்க, கடந்து போயிருங்க அப்படின்ட்டான். இல்லைங்க எனக்கு தூங்கி ரெண்டு நாள் ஆகுதுங்க, சோறு இறங்க மாட்டேதுங்க அப்படின்ட்டாங்க. சரி ஒண்ணும் இல்லை, இப்போ போயிட்டு என்ன செய்யுங்க, Pettai Tv யோட கமெண்ட்ல போங்க, நாங்க போட்டு எங்களோட எந்த ஒரு வீடியோஸ் நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க, அந்த கமெண்ட்ல போய் எங்களை எப்படிலாம் திட்டுறாங்கன்றதை போய் கமெண்ட்ல போய் பாருங்க அப்படின்னு சொன்னான். அவங்களுமே என்ன செஞ்சாங்க, அது மாதிரி போய் பார்த்தாங்க. போய் பார்த்துட்டு கமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு, அடேங்கப்பா இந்த திட்டு வாங்குறாங்களடா, இவங்களை திட்டுறதுக்கு முன்னாடி நம்மளாம் ஒண்ணுமே இல்லையாடா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. அப்ப மன்சூர் சொன்னான், ஆஹ் ரிலாக்ஸ் ஆயிட்டீங்களா, பொதுவாகவே நம்ம Pettai Tv யில இந்த மாதிரியான கமெண்ட்டுகள் வரும்போது இதை நாங்க எப்படி ஹேண்டில் பண்ணிப்போம் அப்படின்னா, ஃபாருக் என்கிட்ட காட்டுவாப்ல, ஏ இங்க போடுறா நம்மளை எப்படி எல்லாம் திட்டான் போறா சங்கி அப்படிம்பா. அப்ப மன்சூர் பதில் காட்டுவான், டேய் இங்கே ஒருத்தனை போடுறா நம்ம குடும்பத்தையே எடுத்து வச்சிருக்கிறான்டா அப்படின்னு சொல்லி ஏழு எட்டு தலைமுறை தோண்டி எடுத்துலாம் திட்டுவாங்க. அப்போ நம்ம என்னைக்கு ஒரு ஒரு பொது தளத்துக்கு வந்துட்டோமோ இது மாதிரியான எதிர்மறையான கமெண்ட்டுகள் வரதான் செய்யும். அதுலயே மூழ்கி ஐயோ அப்படி பேசிட்டானே, இது எப்படி, ஐயோ இவனை ஏதாவது பண்ணணுமே, அதெல்லாம் தேவையே இல்லை. அதெல்லாம் தட்டி விட்டுட்டு போனாதான் நம்மளால அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். நம்மளுடைய முதுகுக்கு பின்னாடி ஒருத்தன் என்ன பேசுறான் நீ திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்தனா உன்னால முன்னேறி போக முடியாது. அதனால இதெல்லாம் தவிர்த்துட்டு வரக்கூடிய கமெண்ட்டுகளை இதெல்லாம் வந்து பர்சனலா எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறதையுமே இந்த Neeya Naanaல ரொம்ப அழகா பேசுனாங்க. அதனால இன்னைக்கு சோசியல் மீடியா தான் உலகம். இன்னைக்கு உலகத்தை சுத்தி எந்த ஒரு நகர்வுகள் நடந்தாலும், அது அரசியலோ சினிமாவோ பொருளாதாரமோ எது ஒண்ணு நகர்வு இருந்தாலும் அது சோசியல் மீடியாவை தளமா வச்சுதான் நகர்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல அந்த சோசியல் மீடியாவை நம்ம ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும்னா இன்னும் பெரிய பல சாதனைகள் படைக்கலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்ப்போமே, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜி வசதி, ஒரு உலகத்தை எந்த மூலையில என்ன நடக்குனாலும் ஒரு செகண்ட்ல பார்க்கக்கூடிய இந்த இந்த டெக்னாலஜி இருக்கு. இது வந்து ஒரு பெரியாருடைய காலத்திலேயோ அம்பேத்கருடைய காலத்திலேயோ காயிதே மில்லத்தவர்களுடைய காலத்திலேயோ இது மாதிரியான ஒரு வளர்ச்சி இருந்திருந்தா அந்த தலைவர்கள் இன்னும் சமூகத்துக்கு பல சேவைகள் செஞ்சிருப்பாங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு ஒரு டெக்னாலஜி இன்னைக்கு நம்ம கையில இருக்கு அப்படிங்கும் போது அதை இன்னும் நம்ம ஆக்கப்பூர்வமா பயன்படுத்த வேண்டியது முக்கியம். அதை விட்டுட்டு இந்த ஜாதி பெருமைக்கோ மத பெருமை பேசிக்கிட்டோ இல்ல ஒரு ஆணாதிக்கம் காட்டக்கூடிய நிலைமைக்கோ இது மாதிரியான தளங்களுக்கு அதை கொண்டு போயிட்டு இருந்தோம்னா அதனால அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை. அந்த விஷயங்களை, இது மாதிரியான மூட நம்பிக்கைகளை, இது மாதிரி மடம் மடமைகளை கண்டிப்பா அதை நம்ம எதிர்நோக்கி ஒரு கேள்விகள் கேட்டாகணும். அந்த கேள்வி ட்ராலா இருந்தாலுமே சரி, அந்த ட்ரால் கண்டிப்பா மக்களால் ரசிக்கப்படுது இல்லையா? அந்த கேள்வி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அப்போ அது மாதிரியான பல ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்டு இந்த சோசியல் மீடியாவை நம்ம ஒரு ஆக்கப்பூர்வமான தளத்துக்கு பயன்படுத்தணும்னா இதனால பல சாதனைகள் பல வெற்றிகள் அடையலாம். அதனால இந்த இடத்துல சோசியல் மீடியாவை இன்னைக்கு சோசியல் மீடியா தான் உலகம், அதை இந்த சோசியல் மீடியா எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத ஒரு நல்ல ஒரு தலைப்பா ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களா பதிவு செஞ்ச நீயா நானாவுக்குமே சரி, விஜய் டிவிக்கு, குறிப்பா கோபிநாத்துக்கு உண்மையில மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.